வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். மன்னார் நகரில் நேற்று தினம் இடம்பெற்ற போராட்டம் சார்ந்துதான் நாங்கள் இன்று பார்க்க போகிறோம். மன்னாரில் அமைக்கப்பட்டுள்ள அந்த காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிராகவும் மக்கள் மீது காவல்துறை மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் மன்னாரில் பொது முடக்கல் போராட்டம் நேற்று தினம் இடம்பெற்றிருந்தது. இதில் கலந்து கொள்வதற்காக மன்னார் மாவட்டத்தின் பல பாகங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள். மன்னார் மாவட்டம் முழுவதும் நேற்றைய தினம் பொது முடக்கத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் போராட்ட குழு இணைந்து அந்த அழைப்பினை விடுத்திருந்தன. அத்தகைய நேற்றைய தினம் காலை முதல் மன்னார் பஜார் பகுதி உள்ளடங்களாக அனைத்து பகுதிகளிலும் உள்ள வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன பார்த்திருந்தோம். தனியார் போக்குவரத்து சேவைகள் அனைத்து நிறுத்தப்பட்டிருந்தன. பல்வேறு கிராமங்களில் உள்ள மீனவர்கள் கடத்தொழிலாளர்களுக்கு அதாவது கடத்தொழிலுக்கு செல்லவில்லை. காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். காற்றாலை திட்டம் மற்றும் காவல்துறையின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மாவட்ட பொது விளையாட்டு மைதானத்தில் இருந்து கண்டன பேரணி ஆரம்பமாகியிருந்தது. மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை கோபுரங்களை அமைத்தல், மன்னாரை கனிம மணல் அகழ்வு மற்றும் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் காவல்துறையினரினால் அர அருத்தந்தியர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் தாக்கப்பட்டமை ஆகிய சம்பவங்களை கண்டித்து இந்த போராட்டம் நேற்று தினத்தில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கொழும்பில் இருந்து போராட்டக்குழு ஒன்று மன்னாருக்கு சென்றிருந்தது. வடக்கில் உள்ள சில மாவட்டங்களில் இருந்தும் ஆதரவு தெரிவித்து சமூக செயற்பாட்டாளர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். பொது விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமான இந்த பேரணி பொது வைத்தியசாலை வீதியினூடாக சென்று மன்னார் காவல் நிலையத்தின் ஊடாக மன்னார் பஜார் வீதி பகுதியை வந்து அடைந்திருந்தது. செயலகத்துக்கு முன் ஒன்று கூடிய மக்கள் காற்றாலை மற்றும் கனிம மணல் அகழ்வுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில சிறிது நேரம் வந்து பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. பின்னர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் மக்கள் ஒன்று கூடிய இடத்துக்கு சென்றார். இதன்போது போராட்ட குழு சார்பாக ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டிய கடிதம் ஒன்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருடன் கையளிக்கப்பட்டது. கடிதத்தை பெற்றுக்கொண்ட அரசாங்கம் அதிபர் உடனடியாக மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக சொல்லியிருந்தார்.
மன்னார் மக்களை நேரடியாக பாதிக்கின்ற காற்றாலை மற்றும் மண் அகழ்வு தொடர்பான இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இன்றைய நாளிலே மன்னாரிலே நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டம் இன, மத, மொழி, அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் மன்னார் மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து முன்னெடுத்த ஒரு போராட்டம் என்பதை இலங்கையிலே இருக்கின்ற எல்லா மக்களும், உலகத்திலே வாழுகின்ற எல்லா மக்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது எந்த ஒரு சமயம் சார்ந்தோ, மதம் சார்ந்தோ, இனம் சார்ந்தோ, அரசியல் சார்ந்தோ இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கவில்லை. மன்னார் மக்கள் என்ற அடிப்படையிலே எங்களை பாதிக்கின்ற பிரச்சினை இப்பொழுது மழைக்காலம் ஆரம்பிக்க போகின்றது. மழைக்காலம் ஆரம்பித்த பிறகு இங்கு வந்து பார்த்தால் தெரியும், மன்னார் தீவிலே மக்கள் தண்ணீரிலே மிதப்பார்கள். இந்த நிலைமை இந்த காற்றாடிகளை அமைப்பதற்கு முன்னர் மன்னார் தீவிலே ஏற்படவில்லை. நிறைய மழை பெய்யும், தண்ணீரெல்லாம் அப்படியே வடிந்து போய்விடும். இப்பொழுது தண்ணீர் வடிந்து போகாமல் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. மக்களுடைய கழிவிடங்களிலே தண்ணீர் தேங்கி மக்களுடைய வீடு வாசலுக்குள்ளே தண்ணீர் போய் மக்கள் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்கின்ற சூழல் ஏற்படுகின்றது. இதெல்லாம் இந்த காற்றாலை வந்த பிறகுதான் இந்த மன்னார் மக்கள் அனுபவிக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே தயவுசெய்து எல்லா மக்களும் மன்னார் மக்களாகிய எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த வேளையிலே இந்த போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதற்காக தென்னிலங்கையிலிருந்து வந்திருக்கின்ற எங்களுடைய நண்பர்கள், அவர்கள் ஏற்கனவே தென்னிலங்கை, கொழும்பு போன்ற இடங்களிலே மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களிலே தொடர்ச்சியாக அவர்கள் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். ஃபாதர் பிரியந்த பீரிஸ் மிக முன்னணியிலே நின்று அரகல போராட்டத்தை முன்னெடுத்தவர். அதே போன்று எங்களுடைய பௌத்த கௌரவத்துக்குரிய பௌத்த துறவிகள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஆகவே இந்த மக்களுடைய போராட்டம் தொடரும், மன்னார் மக்களுடைய போராட்டம் தொடரும். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். தயவு செய்து இலங்கை அரசாங்கத்துக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நாங்கள் முன்வைக்கின்ற ஒரு கோரிக்கை, எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டு இந்த இந்த நிலைமைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வாருங்கள். இந்த காற்றாலை வேண்டாம், மண்ணகழ்வு நிலைமை வேண்டாம். ஆகவே நாங்கள் சுதந்திரமாக நிம்மதியாக இந்த மண்ணிலே வாழ்வதற்கு எங்களுக்கு வழி சமைத்து தாருங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து.
அதனைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் பஜார் பகுதியில் நின்று தமது எதிர்ப்பை தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது காற்றாலை கோபுரங்கள் அமைக்கும் பணியை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும், மக்கள் மீது தாக்குதல் நடத்திய காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை அவர்கள் நேற்று நாளும் முன்வைத்திருந்தார்கள். இந்த போராட்டத்தில் சர்வமத தலைவர்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், அரசியல் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தமையை நாம் இங்கே சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் காற்றாலை என்கின்ற ஒரு நகர்வானது அரசியல் மயப்படுத்தல வந்து மிக முக்கிய பேசு பொருளை Sri Lanka வில் உண்டு பண்ணி இருக்கின்றது. இருப்பினும் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் ஏராளமான விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது எப்படி இருந்தாலும் இந்த காற்றாலை மின் உற்பத்தி திட்டமானது நிறுத்தப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் மக்களுடைய வாழ்வியலை, வாழ்க்கையை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குள்ளாக்குகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகவே இந்த காற்றாலை திட்டம் ஏற்படுமாயின் அங்கிருக்கக்கூடிய சிறிய சிறிய பறவைகள், சிறிய சிறிய மிருகங்கள் அங்கிருந்து இடம்பெயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடுகளில் இருந்து எத்தனையோ பறவைகள் மன்னாருக்கு விரைந்து வந்து தங்களுடைய காலத்தை கழித்து திரும்ப அவர்கள் செல்லுகின்ற நிலைப்பாடெல்லாம் இருக்கிறது. ஆனால் காற்றாலை போன்ற திட்டங்கள் அதிக அளவில் வருமாக இருந்தால், இல்லாட்டி தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய பணியினை முன்னெடுத்து அந்த திட்டத்தை நிறைவு செய்வார்களாக இருந்தால் அங்கு பறவைகள் என்பது இருக்காது. காரணம், மன்னார் வந்து ஒரு காடு, ஒரு மரங்கள் நிறைந்த ஒரு இடமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் பறவைகள் வந்து அந்த மரத்தில் கூடு கட்டி தங்கியிருந்து முட்டையிட்டு அங்கு இரு குஞ்சுகள் பொறித்து தங்களுடைய காலத்தை கொண்டு வேறு நாட்டுக்கு வேற்று வேற்று பறவைகள், அதாவது வேறு நாட்டிலிருந்து வர பறவைகள் திரும்ப செல்லும். சில பறவைகள் இங்கே இருக்கும், கொஞ்சம் எல்லா பறவைகளையும் பார்க்கின்ற பொழுது வெவ்வேறு விதமாக இருக்கும். அந்த பறவைகள் அந்த பழங்களை சாப்பிட்டு அது அதுகள் இடுகின்ற அந்த எச்சத்தில் இருந்து வருகின்ற மரம் செடி கொடிகள் என்பது ஏராளம். ஆகவே அந்த இடத்துல பறவைகள் இல்லை என்று சொன்னால் மரம் செடி கொடிகள் இருக்காது. இங்கே இருக்கக்கூடிய கேள்வி, மன்னாரில் இருக்கக்கூடிய கனிய வளத்தினுடைய நிலை சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இதில் என்ன ஒரு விடயம் என்னவென்றால், காற்றாலை திட்டத்தினால கனிய வளம் முற்றாக அபகரிப்பதற்கான திட்டமா என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். காற்றாலை திட்டத்துக்கு எதிராக நேற்றைய நாளை தங்களுடைய வாழ்வாதாரம் என்ற பொழுது மக்களுடைய அலை என்பது பெருமளவில் எழுந்து நின்றது. நிறைய மக்கள் அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருந்தார்கள். பார்க்கக்கூடியதாக இருந்தது. தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு, தங்களுடைய வாழ்வியலுக்கு ஒரு கேள்வி வருகின்ற பொழுது ஒன்று கூடியிருக்கின்றார்கள், தொடர்ந்து ஒற்றுமையாக நிற்கின்றார்கள். ஆகவே அரசு வெகு விரைவாக மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை நாம் இந்த இடத்தில் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. மற்றொரு உண்மை நலசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.